தலைவர்னு சொல்றாங்க அவரை. நான் நண்பராக எடுத்துக்கொண்டு அவருடைய ஹென்றி அவர்களை நான் மிகவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அழைப்பில் அழைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரையும் நான் விழித்து உரையாற்றியதாக கருதி கொண்டு வந்திருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கிற ரியல் எஸ்டேட் உரிமையாளர்களையும் உங்கள் அனைவரையும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்து உங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கூட்டத்திற்கு என்னை பாலாஜி ஏன் அழைச்சிருக்கிறார், இதுல நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு நான் நினைச்சேன். நாங்க பாட்டு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிறோம். ஒரு மணிக்கு இன்னைக்கு அது சரியான கல்யாண தேதி. இந்த திருமணங்கள்ல நம்ம போயிட்டு பொழுது இடையில என்ன ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போங்கன்னாரு. நான் எப்பொழுதுமே பல நேரங்கள்ல பலர்கிட்ட நான் மறுத்துருவேன். ஆனா தம்பி பாலாஜிட்ட நான் ஏதாவது சொல்றாங்கன்னா மறுக்க முடியாது. ஏன்னா அவரோட நான் அந்த அளவிற்கு கூட பிறக்காத அண்ணன் தம்பியாக நாங்கள் அந்த குடும்பத்தில் வாழ்ந்து அந்த அளவில் அவர் அழைத்ததுக்கு பிறகு நான் சரி எப்படியா பார்த்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வந்ததுக்கு பிறகு இங்கே ஏன்டா வந்தோம்னு நினைக்கிற மாதிரி இப்ப எனக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்று பேசுனதெல்லாம் காது கொடுத்து கேட்டதுக்கு பிறகு இதை நான் செய்கிறேன், இதை செய்ய முடியாது என்று சொல்ற இடத்தில் நான் இல்லை. நிச்சயமாக அதுதான் எனக்கு இப்ப இருதலி இப்போ எறும்புன்னு சொல்லுவாங்கல்ல, இருதலைக்குள்ளி எறும்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்ப நான் உங்கள்கிட்ட நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா இதுல சிலதெல்லாம் எல்லா துறைகளிலும் சில குறைகளும் இருக்கு, சில நிறைகளும் இருக்கு. அது இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஒரு அரசு என்று சொன்னால் அனைத்து துறைகளையும் கிட்டத்தட்ட 30, 32, 35 துறை இருக்கு. சில துறைகளையும் ஒன்று சேர்ந்ததான் அது அரசு. அதுல இந்த துறையை பொறுத்தவரையும் இன்றைக்கு மக்களோடு மக்களாக இது தேவைப்படுகிற மிக முக்கியமான ஒரு துறை என்று சொன்னால் அது ரியல் எஸ்டேட். அதை நாம் யாரும் மறுக்க முடியாது. அதற்கு இணையாக இருக்கிற பதிவுத்துறை, அதில் நடக்கிற சில செய்திகள். தந்தை பெரியார் ஒரு காலத்துல அவர் சொன்ன ஒரு முதல் செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊரும் ஒரு நாடும் வளர வேண்டும் என்று சொன்னால், மக்கள் அதில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஊருக்கு ஒரு ஊர் இணைப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி இணைப்பு இருந்தால்தான் இந்த ஊர்ல ஒரு வெண்டைக்காய் விளைஞ்சதுன்னா அது பக்கத்து ஊருக்கு போகணும், பக்கத்து ஊர்ல ஒரு கத்திரிக்காய் விளைஞ்சதுன்னா அது இந்த ஊருக்கு வரணும். அப்ப இரண்டுக்கும் ஒரு சாலை மார்க்கம் இருக்கணும். இப்ப சாலை மார்க்கம் இருந்தால்தான் மக்களுடைய பொருளாதார ரீதியில நம்முடைய விளைவிக்கிற பொருள்கள் அனைத்து பகுதிக்கும் செய்யக்கூடிய வியாபார ரீதியில தேவைப்படும் என்று சொன்னார் பெரியார் அன்றைக்கு. அதை தான் இந்த அரசு ஒரு 50 ஆண்டு காலமாக இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க 1967க்கு முன்னாடி 67க்கு பின்னாடி என்று பார்த்தீங்கன்னா இரண்டு அரசுகளும் மாறி மாறி வருகிறது என்பது உண்மை.
இந்த அரசின் மூலமாக பல சட்டத்திட்டங்களை மக்களுக்கு தேவையானதை செய்திருக்கிறோம். பேசின என்டியை பொறுத்தவரையும் அவருக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியல. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ்நாடு எப்படி இருந்தது என்பதையும், 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பதையும் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அப்ப ஒரு கூட்டு குடும்பம், ஒரு குடும்பத்துல இப்பெல்லாம் வந்து 1-2 பிள்ளைகள் மேல வச்சுக்கிறது இல்லை. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல குறைஞ்சது 5ல இருந்து 10, 12 கூட இருந்துச்சு. அவ்வளவு பிள்ளைகள் இருந்த இடம். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்து ஆளுக்கு ஒரு வீடு வேணுங்கிற எண்ணமே இல்லாம வாழ்ந்து மறைந்திருக்கிற பல்வேறு குடும்பங்கள் ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு கட்டாயமாக திருமணம் செய்துவிட்டு சென்றாலே அவர்கள் ஒரு வீடு வேண்டுங்கிற ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இன்றைக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் பல்வேறு கிராமங்களில் நீங்க சென்றீர்களானால் தொடர்ச்சியாக வந்து கூரை வீடுகள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது நீங்க எந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாலும் எத்தனை இடங்கள்ல கூரை வீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைச்சு போச்சு. அப்ப முன்னேறிட்டு இருக்குங்கிறத நம்ம யாரும் மறுக்க முடியாது. அதில் வேணா திருத்தங்கள் வேண்டுமானால் நீங்க கேட்கலாம். என்டி சார் கேட்டிருக்காரு, சில திருத்தங்கள் கேட்டிருக்காரு. அதில் நடக்கிற சில அடாவடிகளை மாத்தணும்னு இருக்காரு. அதில் இருக்கிற மக்களுக்கு தேவையான சங்கடங்களை நீங்க போக்கணும்னு சொல்றாரு. ஆக நாடு முன்னேறிக்கிறது என்பதற்கு யாராலையும் மறுக்க முடியாது. முன்னேறிக்கிறது உண்மை. அதுக்கு மேல பாலாஜி ஒண்ணு, எனக்கும் அந்த துறை அமைச்சருக்கும் ரொம்ப நெருக்கமான நட்புன்னு சொன்னார். அண்ணன் தம்பி இந்த முறை நிச்சயமாக உண்டு. அவரை பொறுத்தவரையிலும் மூர்த்தியை பொறுத்தவரையிலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசக்கூடிய ஒரு முரட்டு பிடிவாதம் உள்ளவர். அதே நேரத்தில் இலகுவாக செய்யக்கூடிய நம்முடைய பகுதியில் செயலாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர் எதையும். அப்படியாப்பட்ட மூர்த்தி அவர்கள் இதுல பல திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கார். முதல் திருத்தமா நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கோர்ட்டு மாதிரி இருந்தது சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ். நம்ம போய் வந்து நிக்கணும், அது ஒரு மேடையில் ஏறி தான் உட்காந்துருப்பாங்க. அதான் முதல்ல எடுத்துட்டு இன்னைக்கு நீயும் வாங்குறனும் வாங்குறதுக்கு பதிவு பண்றவனும் ஒண்ணு என்று சொல்லி கொண்டு வந்ததே இந்த அரசு தான். அதை நான் மாற்ற முடியாது. அதே நேரத்தில் இப்ப சமீபத்தில் நான் ஒரு 5 மாதங்களுக்கு முன்னால் அமைச்சர் முத்துசாமி அவர்களை நான் பேசுகிற பொழுது பல திட்டங்களை கொண்டு வர போகிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த திட்டம் சொன்னார். 2500 ஸ்கொயர் ஃபீட்ல 3500 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு இனிமே அனுமதி கேட்க வேண்டியதில்லை, ஆன்லைன்லேயே பதிவு பண்ண போறோம் அப்படின்னு சொன்னார். அது விரைவாக எப்படி வரும்னு சொல்ற பொழுது இந்த கடந்த சட்டமன்றத்தினுடைய தொடர்லேயே அது வந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட இப்போ நன்றி சொல்றபடி பார்த்தீங்கன்னாக்கா 6000 பேர் தான் இது வரைக்கும் அனுமதி வாங்கியிருக்காங்க. வர வர தான் அது வந்து அனுமதி வாங்குறதுக்கான வந்து எப்படி அது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆளுக்கு ஒரு வீடுங்கிறது வந்து ரியல் எஸ்டேட்டுங்கிறது மிகப்பெரிய நிறுவனமும் இருக்கு, சாதாரணமா ஒரு வீடு வாங்கி கட்டுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வீடு வாங்கி கட்டுறவங்களுக்கு இந்த அரசு எளிய முறையில் இன்னைக்கு செய்து கொடுத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அப்படி ஹென்றி அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல எப்படி இருக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னாடி பாலாஜி பேசுறது, ஒரு நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கிற பாஸ்போர்ட் வாங்க போறதுக்கு எப்படி இருக்கு, அதை மாதிரி நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது என்று சொன்னார். உண்மையிலே கொண்டு வரலாம், அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இதையெல்லாம் இந்த அரசின் கவனத்திற்கு நிச்சயமாக நான் சட்டமன்ற உறுப்பினர் முறையில் எடுத்து செல்வேன். ஏன்னா உதவி இயக்குநர் இங்கே வந்திருக்கிறார். அப்போ அனுப்பி போன பொழுது இன்னொரு சொன்னார், இடிபி அப்ரூவல் கொடுத்ததுக்கு பிறகு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, ஒன்றியம் அங்க போய் அனுமதி வாங்குற பொழுது பல தடங்கள் இருக்குன்னு சொன்னார். அது உண்மைதான், சில இருக்கலாம். ஆனால் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நீங்களும் ரியல் எஸ்டேட் பண்ற பொழுது டிடிபி அப்ரூவலுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு வாங்கிட்டு வர்றீங்க. வந்ததுக்கு பிறகு அதில் இருக்கிற நாம்ஸ் என்னங்கிறத நீங்க பார்த்தீங்களா? அந்த நாம்ஸில் அந்த எந்த இடத்துல போடுறீங்களோ அங்கே தார் ரோடு போடணும், கல்வெட்டு கட்டணும், குடிநீர் இல்லை, மேலே வந்து எலக்ட்ரிக் லைட் வைக்கணும், இப்படி பல்வேறு செய்ய வேண்டும் என்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா உங்களுக்கு டிடிபி அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஆனால் ரியலைஸ் பண்ற நீங்க அதை செஞ்சுட்டு போய் அதை நான் மாநகராட்சியிலையோ நகராட்சியிலையோ ஊராட்சியிலையோ நீங்க கொடுக்குறீங்களா என்று சொன்னாலும் தெரியல. அப்படி கொடுத்தால் உடனடியாக செய்து கொடுக்கறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதும் உண்மை. பலது நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா எப்படி நடக்காம இப்படி போட முடியும்? இந்த கும்பகோணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ்ஆர்விஎஸ் பஸ் உரிமையாளர் ஆரோக்கியசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இந்த பகுதியோட பாஸாக இருந்தார். இன்னும் சொன்னால் ரோட்டரி ஆரம்பிச்சவர் அவர் தான், கும்பகோணம் ரோட்டரி ஆரம்பிச்சவர். முதல் முதலாக காந்தி நகர் என்று போட்டவர் அந்த காலத்தில் அவர்தான் என்பதை நான் இங்கே மறந்து விடாமல் சொல்கிறேன். 1980 தஞ்சாவூர் ராஜாராமன் நானு எல்லாம் சேர்ந்து டாக்டர் ரவி அவருடைய இடம் 3 பேரும் சேர்ந்து ஒரு 25 ஏக்கரை சீனிவாச நகர்னு போட்டோம். அப்ப நாங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இடிபி அப்ரூவல் வாங்குறதுங்கிறதோ, இடிபி அப்ரூவல் வாங்கினதுக்கு பிறகு அதை செயலாற்றுறதோ எவ்வளோ கொடுத்தோம்னு நினைச்சீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 10 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்னைக்கு அதே இடம் ஸ்கொயர் ஃபீட்டு இன்னைக்கு 2500 ரூபா 3000 ரூபா விற்குது. ஆக இதெல்லாம் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதற்கு ஒரு அடையாளம். அப்புறம் இந்த ரோடு நான் வந்து அந்த நேரத்தில் நான் வந்து 73லேருந்து 83 வரைக்கும் நான் ஒப்பந்தக்காரராக இருந்தேன். பெரிய மேஜர் ஒர்க்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த 234 பிளாட்டுக்கும் ரோடு போட்டது நான் தான். இந்த ரோடு போட்டது எத்தனையோ பிளாட்டு போடுறாங்க, ரியல் எஸ்டேட் உருவாகுது. மழை பெஞ்சிட்டா அங்கே ரோட்லேருந்து வீட்டுக்கு போக முடியாது. ஆனால் இன்றைக்கும் மழை பெய்தாலும் ரோட்லேருந்து வீட்டுக்கு காரில் போகிற ஒரு பிளாட் இருக்குன்னா அது சீனிவாச நகர் என்பதை நான் இங்கே நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவேன். அந்த அளவிற்கு அது அப்பொழுது போடப்பட்டது.
அப்பொழுது பல சங்கடங்கள் இருந்தது. அதற்கு பிறகு 2011 முதல் முதலாக நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க போனதுக்கப்புறம் நான் எடுத்துக்கொண்ட துறையே இந்த வீட்டு வசதி துறை தான். அப்போ வைத்திலிங்கம் வந்து அதுக்கு அமைச்சராக இருந்தார். அப்போ இந்த அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதில் நான் பதிவு செய்திருக்கிறேன் இந்த சட்டமன்றத்தில். இதே இங்கே இப்பொழுது நம்முடைய ஹென்றி அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த தீர்மான காப்பியை என்னுடைய கவரிங் லெட்டரில் வைத்து மாண்பிற்கினிய முதலமைச்சருக்கும் அந்த துறை அமைச்சருக்கும் எடுத்துக்கொண்டு கொடுத்து இதெல்லாம் எதெல்லாம் நம்ம சீர் செய்ய முடியும். இன்னும் சொல்ல வேண்டுமானால் பணம் இன்றைக்கு அதிகமாக வரக்கூடிய வருமானத்துறை 4-5 துறைகளில் இந்த பதிவுத்துறையும் நமக்கு ஒன்று என்பது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். இந்த பதிவுத்துறையில் பங்கெடுத்திருக்கிறதா இந்த ரியல் எஸ்டேட் ஓனர்கள். ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையும் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தீங்கன்னா, நான் எல்லாரையும் சொல்லல, அது எப்படி உருவானுச்சுன்னா, இப்போ பாலாஜி எடுத்தீங்கன்னா கூட அவங்க அப்பா வந்து அரசினுடைய ஒரு துறையோட அதிகாரியாக இருந்தார். அப்போ அவரு அங்கே இருந்த பொழுது எங்கள் அண்ணன் தான் சேர்மனாக இருந்தார் அந்த காலத்தில். அதுக்கப்புறம் பாலாஜி அவர்கள் வந்து பதிவுத்துறையில் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு பதிவுத்துறையில் வைக்கிற பொழுது கொடுக்கல் வாங்க, விற்பவர்களும் வாங்குபவர்களும், அதில் இடைத்தரகர்கள், அந்த கமிஷன் வாங்கிக்கிட்டு இடைத்தரகர்கள் வர்றாங்கல்ல, அந்த இடைத்தரகர்கள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த ரியல் எஸ்டேட்டு. இந்த இடத்த விற்கிறேன்னு சொல்றதையோ இந்த இடத்த வாங்குறேன்னு சொல்றதையோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு தெரிகிற பொழுது அதை வந்து சொல்ற பொழுது அதில் நாம் காது கொடுத்து கேட்டு இது நம்மளுக்கு 10 ரூபா கிடைக்கும், அல்ல இது வாங்கிறதுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும், இது வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அறிவாற்றல், அதில் தான் வெற்றி பெற்றவர் பாலாஜி. முதல் முதலாக அவர் வெறும் பதிவுத்துறை தான். அதற்கு பிறகு அவரிடம் வருகிறவர்களே அவரை வந்து கலந்து ஆலோசித்து பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதில் ஏன் நாமளே செய்யக்கூடாது என்று இறங்கிதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக இன்றைக்கு ரியல் எஸ்டேட்டில் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இங்கே வந்து ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டக்கூடிய அளவில் அவர் உயர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய உழைப்பதற்கு காரணம். அப்படிதான் ஒவ்வொரு ரியல் எஸ்டேட்காரங்களும் உழைத்து வர்றீங்க. இதுக்கு பெரிய மூலதனங்கிறது வந்து ரொம்ப குறைவு தான். மூலதனம் போட்டதுக்கு பிறகு திருப்பி ஒரு தடவை சம்பாதிச்சிட்டோம்னா மேல மேல அதிகமாக சம்பாதிச்சுக்கிட்டே கொடுக்கறதும் இந்த துறை தான். அதையும் நான் மறந்துட முடியாது. ஆக அதிக வருமானம் ஈட்டுகிற ஒரு நல்ல துறை இந்த ரியல் எஸ்டேட் துறை என்பது எனக்கும் தெரியும். நானும் அதிலே அனுபவித்திருக்கிறேன், நானும் அதிலே பணம் ஈட்டிருக்கிறேன் என்று பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் ஐயா என்று சொன்னதை நான் மிக மிக கவனமாக காது கொடுத்து கேட்டிருக்கிறேன். ஒரு நேரங்களில் அரசை சொல்கிற பொழுது எனக்கு சுருக்கென்று சொன்னதும் உண்டு. சரி, அரசின் சில குறைகளை சொல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. நிர்வாகத்தை குறிப்பிட்டால் பாராட்டு மட்டும் கிடைக்காது, இதுவும் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நிச்சயமாக உங்கள் பாராட்டையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் சுட்டிக்காட்டி அந்த செயல்பாடுகளையும் நாங்கள் காது கொடுத்து கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக வருங்காலத்தில் இந்த துறைக்கு ஏதாவது விடிவு காலம் புறப்படுமா என்பதை நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நானும் எதிர்பார்க்கிறேன் என்பதை சுட்டிக்காட்டி, நிச்சயமாக வருங்காலத்தில் ஒரு தீர்வு கிடைப்பதற்கு வழியை நான் செய்கிறேன் என்ற உறுதியை கூட சொல்லி இந்த தீர்மானங்களை ஒரு காப்பியை நான் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக விரைவாக வர இருக்கிற சட்டமன்ற தொடரில் நான் பல்வேறு துறைகளில் மானிய கோரிக்கை பேசியிருக்கிறேன். முடிந்தால் ஹென்றி அவர்கள் சொன்னதற்காகவாவது மீண்டும் இந்த துறை மானிய கோரிக்கையை எடுத்து நான் சட்டமன்றத்தில் பேசுவேன். அப்படி பேசுகிற பொழுது அந்த செய்தி அதோடு இருக்காது. நிச்சயமாக ஒலிபெருக்கி மூலமாக அல்லது இன்றைக்கு இருக்கிற இணையதளம் மூலமாக எல்லாருக்கும் வரும். அப்படி பார்க்கிற பொழுது எதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் என்பது நன்றாக தெரியும் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.